எல்லோருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோல நாம மாத்தியோசி விளையாட்டு தான் விளையாட போறோம். மாத்தியோசி விளையாட்டுனா என்ன அப்படின்னா, ஒரு வார்த்தையில உள்ள எழுத்துக்கள் சரியான வரிசையில இல்லாம மாறி மாறி இருக்கும். அதை நீங்க சரியான வரிசையில அமைச்சு என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு வார்த்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு 10 வினாடிகள் நேரம் இருக்கு. வாங்க இப்ப வீடியோக்குள்ளார போலாம். சரியான வார்த்தை அருங்காட்சியகம். சரியான வார்த்தை உதாரணமாக. குறிப்பு: இதில் ஒரு எழுத்து 2 முறை வரும். சரியான வார்த்தை நாகரீகமானது. சரியான வார்த்தை அறிமுகப்படுத்து. சரியான வார்த்தை வெளியிட்டது. சரியான வார்த்தை இமைப்பொழுது. சரியான வார்த்தை எதிர்கொள்கிறான். சரியான வார்த்தை கூட்டுக்குள்ளே. சரியான வார்த்தை தெரிந்து கொண்டு. சரியான வார்த்தை உணர்வுகளோடு. நாளைக்கு வேறொரு தமிழ் விளையாட்டோடு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.